சம்மர்ல விண்டரை ஃபீல் பண்ணணுமா? அப்போ உங்க வீட்டு ரூஃப்ல எக்ஸல் கூல் கோட்டை பயன்படுத்துங்க.
ஷீட்டு எல்லாமே வந்து சூடாகி அந்த சூடு வந்து உள்ளே இறங்கும். ஸோ நமக்கு அந்த ஃபேன் போட்டால் ரொம்ப சூடாக காற்று வரும், அந்த புழுக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து தடுக்கிறதுக்காக இந்த எக்ஸல் கூல் கோட் அப்படிங்கிற கோட்டிங்கை வந்து நீங்கள் மேலே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இது வந்து சன்ரைஸ்லேருந்து வர்ற ஹீட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். இப்போ சம்மருங்கிறது வந்து எல்லாருமே ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ணுற டைமு. ஸோ அந்த சம்மர் சீசனில் வந்து எங்கள் சேல்ஸ் டீம் எல்லாம் வந்து பயங்கர ஃபயரில் தான் இருப்பாங்க. மத்தியான நேரத்தில் ஹால் உட்காந்து நான் டிவி பார்த்ததே இல்லை. ஸோ அடித்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஏசி போடுறதும் கம்மியாயிருச்சு. அவங்க மத்தியான டைமில் அந்த ஹால் உட்காந்து டிவி பார்க்குறது எல்லாமே பண்ணுறாங்க. மத்தியான நேரத்துலலாம் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்புறம் நைட் வந்து மேலே தண்ணி ஊற்றி விட்டுட்டு தான் போய் படுப்போம், அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
பட் இது அடிச்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாளாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
விகடன் வியூவர்ஸ் அண்ட் ரீடர்ஸ் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். It's me Madhavan KS. Summer time வந்துட்டாலே வந்து நம்ம வீட்டில் வந்து கரண்ட் பில் அதிகமாயிரும், அப்புறம் வீட்டுக்குள்ள அதிக ஹீட் வரும் அப்படின்ற பயம் இருக்குது. அப்புறம் ரெய்னி சீசன் வந்துட்டாலே வந்து வீட்டுக்குள்ளே மழை தண்ணி ஒழுகிரும் இப்படின்ற பயமும் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் தான் வந்து எக்ஸல் cool coating. இன்னைக்கு excel coating கம்பெனிலேருந்து டேரக்டர் திரு வித்ய பிரகாஷ் சார் இந்த விஷயங்கள் பற்றி டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட ஜாயின் பண்ணிக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
அண்ட் முதல் கேள்வியே வந்து இந்த இன்டர்வியூ ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடி எக்ஸல் கோட்டிங்னா என்னன்றது எனக்குமே தெரியல, அண்ட் நிறைய வியூவர்ஸ்க்கு அது பரிச்சயமாகவும் இல்லை.
Okay okay.
ஸோ Excel கோட்டிங்னா என்ன சார்?
So Excel coating வந்து we are manufacturers of heat reflective coating. இந்த cool roof coating, cool coating சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்மர் டைமில் இந்த வீடோட மொட்டை மாடி, இந்த ஷீட்டு எல்லாமே வந்து சூடாகி அந்த சூடு வந்து உள்ளே இறங்கும். ஸோ நமக்கு அந்த ஃபேன் போட்டால் ரொம்ப சூடாக காற்று வரும், அந்த புழுக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து தடுக்கிறதுக்காக இந்த எக்ஸல் கூல் கோட் அப்படிங்கிற கோட்டிங்கை வந்து நீங்கள் மேலே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இது வந்து சன்ரைஸ்லேருந்து வர்ற ஹீட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஸோ உங்கள் மொட்டை மாடியவே வந்து ஹீட் ஆக விடாது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் மொட்டை மாடியே ஹீட் ஆகாதனால உங்களுக்கு ஹீட் வந்து சுத்தமாக உள்ளே இறங்காது. ஸோ நீங்கள் அந்த ஃபேன் போட்டால் சூடாக காற்று வர்றது அந்த ப்ராப்ளம் வந்து டோட்டலாக சால்வ் ஆயிரும்.
ஸோ வந்து இது மெயின் பர்பஸே வந்து வீட்டுக்குள்ளே வந்து அனல் வராது அப்படின்றது.
ஆமாம்.
இப்போ நார்மல் ஒரு கோட்டிங்க்கும் இந்த எக்ஸல் கூல் கோட்டிங்க்கும் என்ன difference sir?
Okay, normal paints வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய நிறைய டோட்டலாக டெக்னாலஜியே டிஃப்ரெண்ட். நார்மல் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்தட்டிக்ஸ்க்காக பண்ணுறது. ஸோ அதில் வந்து பேசிக்காக கொஞ்சம் நீங்கள் இப்போ இது அடிட்டிவ்ஸ் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷனாலிட்டிஸ் கொடுக்கும். பட் இந்த கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா it is mainly a functional coating, it is not a paint. So இது வந்து பெயிண்ட் கேட்டகரியில் வராது, it's a functional coating.
Okay.
So இது என்னென்னா இது வந்து இந்த ஹீட் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காகவே இந்த இருக்கிற எல்லா எலிமெண்ட்ஸுமே அதுக்கு தகுந்தப்படி செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்தபடி ஃபார்முலேட் பண்ண கோட்டிங் இது. ஸோ இந்த பாலிமர், அந்த பைண்ட் பண்ணுற பாலிமருமே வந்து பயங்கர ஹை அண்ட் பாலிமர்.
ம்.
நார்மல் பெயிண்ட்ஸில் இருக்கிறத விட இது வந்து ஹை அண்ட் பாலிமர்னால உங்களுக்கு வந்து இது எல்லா டைப் ஆஃப் சர்ஃபேஸ்லேயும் வந்து பிடிக்கும்.
ஓகே.
ஸோ இன்னொன்று என்னென்னா, நானோ யூஸ் பண்ணுறது, நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால என்னென்னா ரெண்டு விதமாக யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடிஷன் ப்ரொமோட்டர்ஸ் இருக்குது அண்ட் யூவி அப்சார்பர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே நானோவில் பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு வந்து it give you excellent result.
ம்.
So நீங்கள் எந்த டைப் ஆஃப் சர்ஃபேஸ்லையும் ப்ரைமர் இல்லாமல் அடிக்கலாம், எக்ஸப்ட் ஃபார் பிளாஸ்டிக் அந்த பாலிகார்பனேட் டைப் ஆஃப் சர்ஃபேஸ் தவிர மெட்டல், ஆஸ்பெஸ்டாஸ், இந்த ரெட் டைல்ஸு, சிமெண்ட் ரூஃப் எல்லாத்து மேலேயுமே நீங்கள் ப்ரைமர் இல்லாமல் இதை டேரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து water proofing plus heat proofing கொடுக்கும்.
ம். ஓகே.
ஸோ இதுதான் இதோட major difference from a normal paint.
ம். இதோட ப்ராசஸ், எக்ஸல் cool coating பற்றி ப்ராசஸ் எப்படி சார்?
ஸோ இது வந்து பெயிண்டிங் அப்ளிகேஷன் வந்து நார்மல் பெயிண்டிங் அப்ளிகேஷன் தான். நார்மல் ப்ரஷ் ஆர் ரோலரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், நார்மல் பெயிண்டர்ஸை அப்ளை பண்ணலாம். ஸோ நாங்கள் அதுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே. ஸோ மெயினாக வந்து நம்ம சர்ஃபேஸ் க்ளீனிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ சர்ஃபேஸ் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்தளவுக்கு பாண்டிங்கும் லைஃபும் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம நார்மலாக இந்த முள்ளு ப்ரஷ்ஷோ இல்லை ப்ரெஷர் வாஷர் இதெல்லாம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வாட்டரெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டு கோட் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட் கோட் அப்ளை பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் நல்லா காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் கோட் அப்ளை பண்ணலாம். ஸோ இது பண்ணி முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து it will become a complete reflective and insulative layer. So and it has fibre reinforced water proofing. So இதில் it acts as a reflective plus insulative plus fibre reinforced water proofing.
Okay.
So நம்மள தான் இந்த ஃபஸ்ட் டைம் இந்த இந்தியாவில் வந்து இந்த 3 in 1 technology வந்து கொண்டு வந்தோம்
வித்ய பிரகாஷ் சார், இப்போ நீங்கள் பேசும்போதே வியூவர்ஸ்க்கும் எல்லாருக்குமே ஒரு கேள்விகள் எப்படி வருதுன்னா, நம்ம ஊரில் கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளைமேட்டிக் கண்டிஷன். ஃபஸ்ட்டு 3 months வந்து ஜான்வரி ஃபெப்ரவரிலாம் வந்து வின்டர் மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் சம்மர், அதுக்கப்புறம் ரெய்னி, திருப்பி வின்டர் அப்படின்னு. இந்த எல்லா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கும் நாங்கள் ஒரு வாட்டி ஒரு excel coating பண்ணிட்டோம்னா, எக்ஸல் cool coating பண்ணிட்டோம்னா எல்லாத்துக்குமே அது அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஆப்வியஸாக. ஸோ அதுதான் அந்த டெக்னாலஜி.
அது எப்படி அப்படின்றது. ஓகே.
ஸோ இந்த ரிஃப்ளெக்டிவ் ப்ளஸ் வாட்டர் ப்ரூஃபிங் டெக்னாலஜிங்கிறது வந்து அதுதான். ஸோ உங்களுக்கு வந்து நார்மலாக இந்த வாட்டர் இந்த லீக்கேஜ் ப்ராப்ளம், சின்ன சின்ன ஓதம் எடுக்கிறது, இந்த ப்ராப்ளம் வந்து எல்லா வீட்லேயுமே நார்மலாக பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் the வீட்டில்.
ம்.
ஸோ இது என்னென்னா, இது அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து சம்மர் சீசனில் வந்து இது ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே வின்டர் சீசன் அண்ட் இதில் வந்து வின்டர் சீசனில் it doesn't do anything. Insulation இருக்கிறனால கொஞ்சம் குளிர் உள்ளே வர்றதும் தடுக்கும், but little bit, full insulation கிடையாது. ஸோ ஒரு லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் வாட்டர் ப்ரூஃபிங் வந்து இந்த ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்கிறனால உங்களுக்கு நல்லாவே வாட்டர் ப்ரூஃபிங் கொடுக்கும்.
ம்.
ஸோ அந்த சின்ன சின்ன ஹேர்லைன் கிராக்ஸ், இந்த சின்ன ஓதம் எடுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து இது பார்த்துக்கும்.
Okay.
இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் 100% பண்ணுமாங்க, yes it is 100% water proof coating. But என்னன்னா நீங்கள் கிராக்ஸ் அதெல்லாம் வந்து பெருசாக இருந்தாலோ, இந்த சர்ஃபேஸே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பொடி பொடியாக வர்ற மாதிரி அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த கோட்டிங்கை பண்ணணும்.
Okay.
So this will not take care of all the damn water proofing problems. So structural ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த Coating பண்ணணும்.
Okay. Okay.
So that is usual.
Yes. இப்போ ஒரு வீடு வந்து வாட்டர் ஓவர்ஃப்ளோ ஆகுதோ இல்லை வந்து ஹீட் உள்ளே இறங்குதோ அந்த மேல் தளத்துல இருந்தால் அது நடக்கும்.
ஆமாங்க,
ஸோ இப்போ excel coating வந்து நீங்கள் மேலே தான், ஐ மீன் ரூஃப் டாப்ல தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களா இல்லை சைட்லேயும் பண்ணுறீங்களா அப்படின்னு? ஏன்னா இப்போ அப்பார்ட்மெண்ட் மாதிரி வீடுலாம் அந்த ஒரு கேள்வி.
நாங்கள் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணது, இப்போ ஸ்டார்ட் பண்ண வந்து ரூஃப் கோட்டிங் தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடு சவுத் வெஸ்ட் சைடு இந்த வால்ஸில் வந்து ரொம்ப ரேடியேஷன் வருது அப்படின்னு சொல்லி அதை அடித்து நல்லா நிறைய ரிசல்ட் பார்த்துருக்காங்க.
ஓகே.
நாங்களே வந்து மோஸ்ட்லி 80 to 95% of heat வந்து டாப்லேருந்து வரும். அந்த மீதி 5 to 10% தான் அந்த சைடு வால்ஸ்லேருந்து வரும்.
ம் ம்.
ஸோ பட் நிறைய கிளைண்ட்ஸ் வந்து அதுவுமே பண்ணிட்டு இன்னுமே நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ பண்ணுறது it is advantageous.
S.
But என்னென்னா இது ஒயிட் கலரில் தான் வரும்.
ம்.
So in case if white is not a problem, this will give you excellent result.
okay. சைட்லேயும் எக்ஸல் கூல் கோட்டிங் போடுறது கிளைண்ட் கொடுத்த ஐடியாலேருந்து தான் அது ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
இது வந்து வீட்டுக்கு மட்டும் அப்ளிகபிளா இல்லை இண்டஸ்ட்ரீஸ்க்கும் அப்ளிகபிளா சார்?
இல்லைங்க, இது வந்து எனி டைப் ஆஃப் ரூஃப். உங்களுக்கு தலைமையில ரூஃப் இருக்குது, அது வந்து சூடு வருதுன்னா it can be any type of roof. இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுறோம். டெக்ஸ்டைலு, ஏரோநாட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸு, இது கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸு, இந்த மாதிரி எல்லாம் ஆல் டைப்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஐடி பார்க்ஸ், க்ரீன் பில்டிங்ஸ்க்கு வந்து இது மேண்டேட்ரி கோட்டிங். ஸோ இதுவும் வந்து அந்த இது மேஜராக பண்ணுறோம்.
ஓகே.
அக்ராஸ் இந்தியா பண்ணிகிட்டு இருக்கோம் இது. அண்ட் இப்போ டொமஸ்டிக் சைடு பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்கும்போது அதே நிறைய டைப்ஸ் ஆஃப் ரூஃபிங்ஸ் வருது. இப்போ சில டைல்ஸ் போட்டிருப்பாங்க, சிலர் வந்து நார்மல் சிமெண்ட் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க, சிலர் வந்து இந்த ஆஸ்பெஸ்டா ஷீட்டில் பண்ணியிருப்பாங்க, சிலர் வந்து மெட்டல் ஷீட்டில் பண்ணி கலர் கோட்டட் ஷீட்டில் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே எல்லா டைப் ஆஃப் ஷீட்ஸ்லையுமே பண்ணலாம். இன்ஃபேக்ட் வாட்டர் டேங்க்ஸ்க்கும் இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நான் ஹை பாண்டிங் ப்ரைமர் வச்சுருக்கோம். ஸோ அதை வச்சு அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வாட்டர் டேங்க் மேலேயும் இது பிடிக்கும்.
ஓகே.
ஸோ என்ன ஆகும்னா இந்த சம்மர் சீசன் தண்ணி திறந்தீங்கன்னா சூடாக கை எரியும், அந்த மாதிரி சூடு தண்ணி வரும் இல்லையா, அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும்.
ஆமாம். Okay.
So it can go on any type of surface.
So எந்த இதுலேயுமே ரூஃப் இருந்தால் இது வந்து ஒரு 100% அப்ளிகபிள்.
ஆமாங்க. ரூஃபு இதை தவிர வந்து ரூஃப் மட்டுமே கிடையாது. நாங்கள் ஆயில் ஸ்டோரேஜ் டேங்க்ஸு, இந்த மாதிரி கோல்டு வாட்டர் பைப் லைன்ஸ், இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ. ஓகே சார். என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறீங்க சார் இந்த கோட்டிங்க்கு?
ஸோ இதில் வந்து மெயினாக நம்ம நார்மலாக ரிஃப்ளெக்டிவ் கோட்டிங் சொல்கிறோம். But still we use reflective plus insulative technology. So what makes us difference அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இதுதான் மெயின் இது. ஸோ நார்மலாக ரிஃப்ளெக்டிவ் பிக்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த ரிஃப்ளெக்டிவ் பிக்மெண்ட்ஸை நாங்கள் two types of reflective pigments use பண்ணுறோம் to cater the different range of near IR. So அது பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு வந்து the way it reflects IR will be more capable than a normal reflective coating. இன்னொன்று என்னன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ரிஃப்ளெக்டிவ் நம்பியே இருக்க முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா டஸ்ட் செட்டிலிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ டஸ்ட் ஒரு நல்ல பளபளன்னு இருக்க சர்ஃபேஸ் மேலே டஸ்ட் செட்டில் ஆச்சுன்னா ஆப்வியஸாக அந்த பளபளப்பு போகும். So that is the basic reason for failure. So நிறைய பேர் சொல்லுவாங்க இது அடித்தோம் நாங்கள் ஒர்க் அவுட் ஆகலை அந்த மாதிரி வந்து இதுதான் ப்ராப்ளம். ஸோ நம்ம அதை டேக்கிள் பண்ணி இந்த இத்தனை வருஷம் அந்த ப்ராசஸில் வந்து ரிஃபைன் பண்ணி கொண்டு வந்தது என்னன்னா இதில் அப்போ தான் இந்த நானோ இன்சுலேஷன் சொல்லி உள்ள கொண்டு வந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஏர்க்ராஃப்ட் அந்த ஏரோஸ்பேஸில் யூஸ் பண்ணுற டைப் ஆஃப் இன்சுலேஷன். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஈவன் டஸ்ட் செட்டிலிங் இருந்தாலுமே அட்லீஸ்ட் ஒரு 50, எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ஒரு 50% ரிசல்ட் அட்லீஸ்ட் கொடுக்கும்.
ம்.
ஃபெயிலியருக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி.
ஓகே. So இப்போ ஒரு கேள்வி, how to prevent, அதாவது ஒரு ரொம்ப ஹீட்டாகவும் இருக்குது நம்ம ஊர், அதுக்கப்புறம் தண்ணி வந்தால் ரொம்பவும் தண்ணி வருது.
So that makes us different.
ஸோ எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது எங்களை இந்த கோட்டிங்ல இருந்து?
ஸோ that's what ஒரு மேஜர் தண்ணி ப்ராப்ளம் வந்து it's a very big problem. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வந்து நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் தண்ணி ஸ்டாக்னெட் ஆகும்.
எஸ்.
ஸோ நம்ம வந்து வாட்டரோட பவர் வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம். Water is one of the highest corrosive material. நீங்கள் தண்ணி நினச்சா எவ்வளோ பலமாக பில்டிங் பண்ணியிருந்தால் அது எப்படியோ உள்ள பூந்துரும்.
ஆமாம்.
ஸோ அதில் என்ன ப்ராப்பராக வந்து நாங்கள் எல்லா கஸ்டமர்ஸ் சொல்கிற வந்து ஸ்லோப் நார்மலாக இது பண்ணும்போது ஸ்லோப் மட்டும் ரொம்ப ப்ராப்பராக வச்சு பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ ஒன் ஸ்லோப் வச்சு நீங்கள் ப்ராப்பராக வைக்கும் போதே உங்களுக்கு வந்து 90% of the problem is solved.
Yes.
அதுக்கப்புறம் இந்த டெம்பரேச்சர் அந்த இதனால அந்த விரிவு அடையிறது இதாகிறது அந்த மாதிரி இதனால வர கிராக்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து it is easily solvable.
Okay.
So புதுசாக வீடு கட்டி அந்த தரை போடுறவங்க வந்து இதை வந்து எப்போவுமே மைண்டில் வச்சுட்டு பண்ணாங்கன்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எக்ஸிஸ்டிங்க்கு வந்து இது பண்ணால் it can solve the problem, but you need to take கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கும்.
இப்போ okay. ஆடியன்ஸ், அதாவது கஸ்டமர்ஸ் மத்தியில் வந்து எவ்வளோ எஃபெக்டிவாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க இந்த எக்ஸல் cool coating?
சார் நிறையா ஃபீட்பேக்ஸ் நிறைய நம்ம ஒரு சின்ன இதாக சொல்லணும்னா நாங்கள் 60% ஆஃப் சேல் வந்து it goes word of mouth. நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் இந்த ரீட்டைல் செக்டருக்கு வந்து நாங்கள் அட்வர்டைஸ் பண்ணியே வரலை. ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இண்டஸ்ட்ரீஸு, இந்த டெக்ஸ்டைல்ஸு, இண்டஸ்ட்ரீஸு, ஐடி பேக்ஸ் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 இயர்ஸ் டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து இந்த வீடுகளை கொஞ்சம் வந்து இந்த ஃபேக்ட்ரிஸ் அடிப்போம் இல்லையா, அவங்களே எங்கள் வீட்டுக்கு அடிச்சு கொடுங்க அந்த மாதிரி போகும்.
ஆமாம்.
ஸோ அதை அப்படி ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஸோ இப்போ வந்து எங்கள் சேல் வந்து ஆல்மோஸ்ட் இண்டஸ்ட்ரியல் அண்ட் டொமஸ்டிக் வந்து 50-50 ஆயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது. அதாவது எந்த அட்வர்டைஸ்மெண்ட் எந்த ஒரு இதுவுமே இல்லாமையே தான் இந்த ரீட்டைல் இந்த டொமஸ்டிக் செக்டாருக்குள்ளே வந்தோம். So that is the confidence we had to get into retail.
yes. ஆனால் வித்ய பிரகாஷ் சாருக்கு இது எப்போதுமே ஒரு சேலஞ்சாகவே இருக்கும், ஒரு கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கஸ்டமரோட எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்கும், அதை பூர்த்தி செய்கிற விதம்ன்றது ஒன்று இருக்கும். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க நீங்கள்?
சார் அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க் ஆக்சுவலாக. என்னென்னா இப்போ சம்மருங்கிறது வந்து எல்லாருமே ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ண டைமு. ஸோ அந்த சம்மர் சீசனில் வந்து எங்கள் சேல்ஸ் டீம் எல்லாம் வந்து வந்து பயங்கர ஃபயரில் தான் இருப்பாங்க. என்ன எல்லாமே இமீடியட்டாக பண்ணணும் அப்படிம்பாங்க. ஸோ வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். பட் என்னென்னா ஒன்ஸ் அதை வாங்கி அடிச்சிட்டாங்கன்னா நிறைய ஃபீட்பேக்ஸ் நிறைய பேர் வந்து இன்ஃபேக்ட் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார்.
என்ன மாதிரி ஃபீட்பேக்லாம் வந்திருக்கு?
அவங்க பேரண்ட்ஸ் வந்து இங்கே சென்னையில் தான் இருக்காங்க.
ஓகே.
அவர் வந்து இங்கே அப்ராட் இருக்காங்க, அவங்க பேரண்ட்ஸ் சென்னையில் இருக்காங்க. அவர் சொல்றாரு, இது வரைக்கும் நாங்கள் பேரண்ட்ஸ் வந்து மத்தியான நேரத்தில் ஹால் உட்காந்து நான் டிவி பார்த்ததே இல்லை. ஸோ இது அடிச்சது எப்போ யூஸ்வலாக ஆஃப்டர்நூன் ஏசி போட்டு ரூம்குள்ளே போய் படுத்துருவாங்க. பட் அது அடிச்சதுக்கப்புறம் ரிட்டையர்ட் பீப்புள், ஸோ அடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஏசி போடுறதும் கம்மியாயிருச்சு. அவங்க மத்தியான டைமில் அந்த ஹாலில் உட்காந்து டிவி பார்க்குறது எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே
ஸோ அந்த மாதிரி நிறையா ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கு.
சார், அப்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் சார் இந்த எக்ஸல் cool coating போடுறது?
மெட்டீரியல் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 13 to 14 rupees வரும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஸோ லேபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் எடுத்தீங்கன்னா ஒரு 2 பெயிண்டர் நீங்கள் என்கேஜ் பண்ணிங்கன்னா ஒரு நாளில் முடிச்சிருவாங்க. ஸோ மேபி லைக் 2000 அப்புறம் கன்சியூமபிள்ஸ் எல்லாம் சேர்த்து 2000 2500 மேக்ஸிமம் ஒரு 3000 உங்களுக்கு ஒர்க் முடிஞ்சிடும்.
ஓகே.
ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 to 16 ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லேபர் மெட்டீரியல் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 16 ருபீஸ் அந்த மாதிரி வரும். ஸோ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் போது ஒரு 16,000 ரூபா, மேக்ஸிமம் ஒரு 17,000 ரூபாக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கலாம்.
சார், இப்போ வந்து சிட்டி சைடில் வந்து ஓட்டு வீடு, ஷீட் வீடுலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ கிராமப்புறங்களில் பார்க்கும்போது இந்த ஓட்டு வீடு, ஷீட் வீடுலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சம்மர் டைமில் மெயினாக அவங்க ஃபீல் பண்ணுறதும் இந்த ஹீட் வந்து ரொம்ப இறங்குது. அங்கே எக்ஸல் கூல் கோட்டிங் அப்ளிகபிளா சார்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணூர் பக்கத்தில் ஒரு ஏரியா வந்து எங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் பண்ணி கொடுத்தோம். கொஞ்சம் வீடுகள் செலக்ட் பண்ணி பண்ணி கொடுத்தோம். ஸோ அவங்க என்ன ரொம்ப வயசானவங்க, ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ என்ன இது ஆச்சுன்னா அவங்க வந்து நைட் வந்து ஆஃப்டர்நூன் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது. அவங்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வீடு, ஒரு 10க்கு 10 அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
அண்ட் ரூஃப்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அப்போ என்னன்னா அவங்க வந்து எக்ஸ்ட்ரீம் ஹீட் இருக்குது. ஸோ இது வந்து அடித்தப்போ அவங்க வந்து ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணாங்க.
ம்.
ஆக்சுவலாக மத்தியானம் சொல்லுவாங்க, மத்தியானமானா நாங்கள் வெளியே போய் இந்த மரத்துக்கடியில் உட்காந்துக்குவோம். ஸோ மத்தியான நேரத்துலலாம் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்போ நைட் வந்து மேலே தண்ணி ஊற்றி விட்டுட்டு தான் போய் படுப்போம் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
பட் இது அடிச்சதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஸோ அவங்க வந்து மத்தியானமே வந்து உள்ளேயே இருக்கிறாங்க, இப்போ வெளியே வர்றதில்ல.
வாவ்.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் வந்து ஒரு சைடு தான் இருந்துச்சு, 3 சைட்ஸ் கவராக இருந்துச்சு.
ம் ம் ம்.
ஸோ ஆப்வியஸாக கிராஸ் வென்டிலேஷனுக்கும் பாசிபிள் கிடையாது.
எஸ்.
ஸோ உள்ளே இறங்குற ஹீட் வந்து அப்படியே உள்ள அடுப்பு மாதிரி அப்படியே இருந்துச்சு.
இது போட்ட போது அவ்வளோ ரிசல்ட் கொடுத்து.
போடும்போது ஆப்வியஸாக அந்த ஹீட்டை உள்ளே வரல இல்லைங்களா. ஸோ அந்த 3 சைடு செவர் இருந்ததுனால வெளியிருந்தும் ஹீட் வரல.
ஓகே.
அப்புறம் மேலே வந்து இது பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா ரிலீஃப் கிடச்சிது. அது ரொம்ப இது பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பெரிய காஸ்ட் வராது.
ம்.
10க்கு 10 ஒரு 10க்கு போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000ல அவங்க முடிச்சிடலாம்
ஸோ ஏசி வாங்குற செலவோட இது பண்ணுறது கொஞ்சம் இன்னும் அப்ளிகபிளாகும்.
சார். ஆமாங்க, இது வந்து அதாவது ஏசி வாங்கினீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் அதுக்கு வந்து பில்லு கட்டணும். ஸோ இது ஹெட் அட்வான்டேஜ்னா ஏசியோட பில்லையும் குறைக்கும் சேர்த்து.
S.
So you have double advantage. ரூஃபோட life ஸ்பேனும் வந்து ஜாஸ்தி ஆகும். அதே சமயம் மாதம் மாதம் இந்த ஏர் கண்டிஷனர் பில்லும் வந்து உங்களுக்கு கம்மியாகும்.
சம்மர் டைம்னாலே வந்து ஒரு மக்களுக்கு என்ன தோணுதுன்னா வந்து கரண்ட் பில் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் உங்கள் வெப்சைட்டில் பார்க்கும்போது 30% ஆஃப் டிகிரி வந்து உள்ளே வரும்போது செல்சியஸ் வந்து குறையுது, ஆஸ் வெல் அஸ் வந்து 20% வந்து கரண்ட் பில் ஓவரால் இதுலேருந்து குறையும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அது எப்படி பாசிபிள்?
ஸோ பேசிக்காக வந்து நீங்கள் ஏசி ஏன் கண்டினியூஸாக ரன் ஆகுது, ஏன் பட் கரண்ட் பில் ஜாஸ்தியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்மரில் இந்த ஹீட் உள்ள கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி நீங்கள் ஏசி வந்து நல்லா டவுன் டெம்பரேச்சர் கம்மியாக வச்சு கண்டினியூஸாக ஓட விடணும். ஸோ அப்போ என்ன ஆகுனா கண்டினியூஸாக ஹீட் வந்துட்டு இருக்கும்போது இந்த ஏசி கட் ஆஃபே ஆகாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதுதான் மெயினாக வந்து உங்களுக்கு கரண்ட் பில் ரொம்ப ஜாஸ்தியாக வர்றதுக்கான காரணம். ஸோ இது எப்படி இந்த கோட்டிங்க்கும் ஏசிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது மொட்டை மாடியில் அடிக்கிறதுனால உங்களுக்கு மொட்டை மாடியிலேருந்து உள்ளே வர ஹீட்டை வந்து இது ஸ்டாப் பண்ணிடுது. ஸோ உங்களுக்கு வந்து ஏசி வந்து உள்ளே இருக்கிற டெம்பரேச்சரை மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கட் ஆஃபே சீக்கிரம் ஆயிரும். ஏன்னா எக்ஸ்டர்னல் ஹீட் எதுவும் கிடையாது, ரூம் வந்து ஆம்பியன்ட்டில் இருக்கிறனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு கட் ஆஃபே சீக்கிரம் ஆயிரும். அண்ட் அந்த கண்டினியூஸாக திருப்பி திருப்பி ரன் ஆகும் இல்லையா, அந்த பம்ப் ரன்னிங் டைம் வந்து கம்மியாகும். ஸோ ஏன்னா இருக்கு வெளியிருந்து வர ஹீட் அதை வந்து திருப்பியும் இது பண்ண வேண்டியது கிடையாது. ஸோ உள்ளே இருக்கிற அந்த டெம்பரேச்சர் மட்டும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது ஓடுனா போதும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அப்புறம் 25% to 30% வரைக்கும் பவர் சேவிங் பாசிபிள்.
கோட்டிங் இப்போ நம்ம ஒரு வாட்டி போடுறோம் அப்படின்னா வந்து எவ்வளோ நாளுக்கு அது வரும் சார்?
ஸோ இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 7 years வரைக்கும் வருங்க. ஸோ அதே வந்து பாலியூரித்தின் பேஸ் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7+ இயர்ஸ் வரும்.
நம்ம இன்டர்வியூ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, இது சென்னையில் மட்டும்தான் அப்ளிகபிள், உங்களை காண்டாக்ட் பண்ணால் சென்னையில் மட்டும்தான் நீங்கள் வந்து கோட்டிங் பண்ணி தருவீங்க அப்படின்னு வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அந்த பெர்ஸ்பெக்டிவ் ஆன்சர் இப்போ என்ன?
எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 8 to 9 ஸ்டேட்ஸில் டீலர்ஸ் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நாங்களே வந்து முடிஞ்ச அளவுக்கு கோட்டிங் பண்ணி கொடுக்குறோம். But depends on the order volume. அப்படி இல்லாட்டியும் நமக்கு நிறைய பெயிண்டர்ஸ் எல்லாம் வந்து டைஅப்பில் இருக்காங்க. ஸோ நீங்கள் மெட்டீரியல் வாங்கிட்டு அவங்க நார்மல் பெயிண்டர் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அதை தவிர வந்து இங்கே இந்தியா ப்ளஸ் அப்ராட், இந்தியா வந்து பேன் இந்தியா நாங்கள் டெலிவரி கொடுத்துட்றோம். ஈவன் நான் டீலர் லொக்கேஷன்ஸ்லேயும் வந்து கம்ப்ளீட்டாக ஆன்லைன் ஆர்டர் பண்ணலாம், இல்லை டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். So we give delivery pan India. And அதை தவிர வந்து அப்ராட்லேயுமே we have our presence. So Gulf கண்ட்ரீஸில் குவைத்து, UAE இங்கெல்லாம் ப்ரெசன்ஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 7 கண்ட்ரீஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எங்கே கிளைண்ட்ஸ் ரெக்குயர்மெண்ட் பண்ணுறாங்களோ we have good logistics partners. So அவங்க பேஸ் பண்ணி will.
வித்ய பிரகாஷ் சார், இப்போ கஸ்டமர்ஸ் எந்த இடத்துல வந்து ஒரு ட்ராபேக்காக ஃபீல் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி இதில் வந்து ஆஃப்டர் சேல் சர்வீஸ் வந்து சுமாராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நம்ம இதில் ஆஃப்டர் சேல் சர்வீஸ் எப்படி சார்?
சார் ஆக்சுவலாக ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸை வேண்டியதில்லை. அதுதான் எங்களோட யூஎஸ்பி. இது வந்து லோ மெயின்டெனன்ஸ் கோட்டிங். ஸோ நீங்கள் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா what we say is like every சம்மருக்கு முன்னாடி ஒரு உங்களுக்கு மார்ச்லேருந்து சம்மர் ஆரம்பிக்கிறோம், ஒரு ஜனவரி பிப்ரவரிலேருந்து ரெய்னி சீசன் முடிஞ்சு சர்ஃபேஸ் வந்து நார்மலாக தண்ணி ஊற்றி ஒரு மாப் வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ திருப்பி அந்த டஸ்ட்டு, அந்த மழை காலத்தில் செட்டிலான டஸ்ட்டு இதெல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
ஓகே,
So this is the maximum maintenance required.
So இது வந்து ஒரு கஸ்டமரே பண்ணிட முடியுமா இல்லை இதுக்குன்னு ஒரு பர்சன் வந்து?
வேண்டியதில்லை. நீங்கள் என்ன சும்மா தண்ணி அடிச்சுட்டு ஒரு மாப் பண்ணுறது தானே, யார் வேணால் பண்ணலாம் நீங்கள்.
ஓகே,
ஸோ ஸ்பெஷல் ப்ரிகாஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த எதுவும் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறது, இந்த சேர் டேபிள் இழுக்கிறது, இந்த இல்லை அந்த க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஹார்டு ப்ரஷஸ் வச்சு க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணாமல் நார்மலாக ஒரு மாப் வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி விட்டு நார்மலாக மாப் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தாலே போதும்.
நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்கள் சார். excel coating கம்பெனி பற்றி சொல்லுங்கள். எப்போ ஸ்டார்ட் பண்ணது, என்ன விஷனுக்காக இந்த கம்பெனி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்?
ஓகே, இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 2001 அப்பா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணி அங்கே நம்ம உடுமல்பேட்டில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே இந்த சவுத் சைடு பார்த்தீங்கன்னா பழனி அந்த தாண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் ஜாஸ்தி. ஸோ இவர் வந்து டெக்ஸ்டைல் பேக்ரவுண்ட்.
ஓகே,
ஸோ இப்போ என்ன பண்ணாருன்னா, அந்த டெக்ஸ்டைல் என்ன ப்ராப்ளம்னு அவர் தெரியும், இந்த ஹியூமிடிஃபிகேஷன் பிளான்ட்டு, இந்த லீஃப் கட் ஆகிறது, அந்த ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால ஃபஸ்ட் இந்த கோட்டிங்ஸ் வந்து அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணார். அண்ட் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த சைட் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு திருப்பி வந்து இதில் ஜாயின் பண்ணேன். ஸோ பண்ணி அப்புறம் we thought will மே அப்போ வந்து என்னென்னா ரெண்டே டைப் ஆஃப் ப்ராடக்ட் தான் இருந்துச்சு. ஒன்று வந்து இந்த ஆஸ்திரேலியன் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் which அப்போவே வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் 40 ரூபா 50 ரூபா வர மாதிரி இருந்துச்சு. அண்ட் அதை விட்டிங்கன்னா அந்த சுண்ணாம்பு அந்த மாதிரி வச்சு சும்மா அந்தந்த சீசன் கிடச்சிடுவாங்க, மழை பெஞ்சா கரைஞ்சிரும் இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த இன்டர்மீடியட்டாக ஒரு ப்ராப்பர் குவாலிட்டி அண்ட் இந்தியன் ப்ரைஸிங்கில் வந்து எந்த ப்ராடக்ட்டுமே செக்டாரில் இல்லை. ஸோ அப்போ தான் வந்து நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து we thought we'll convert to paint, இந்த பவுடராக பண்ணாமல் பெயிண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி மாற்றணும்.
ஓகே.
ஸோ லைக் 2006லேருந்து இதை வந்து பெயிண்டாக கன்வெர்ட் பண்ணி 2007 சம்மர் அந்த மாதிரி பெயிண்டாக கன்வெர்ட் பண்ணி we started selling. அப்போ வந்து ப்ராஜெக்ட்ஸ் தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம், மேனுஃபேக்சர் பண்ணி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்புறம் அப்படி ஐடிக்கு அப்போல்லாம் IT company இது கிடையாது.
ப்ராஜெக்ட் மீன்ஸ் ஏதாவது ஒரு ஐடி கம்பெனிலேருந்து?
அப்போ ஃபுல்லாக இந்த டெக்ஸ்டைல்ஸு, இந்த இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே
ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போக போக இந்த ஐடி க்ரீன் ப்ராடக்ட்ஸ், அந்த க்ரீன் இது வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மள வந்து பக்க it's a complete green product. So அப்புறம் க்ரீன் சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் we started doing IT companies.
Okay.
So பெரிய பெரிய பில்டர்ஸ், இந்த IT company filters எல்லாம் பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா we have tie up. So அவங்க எங்கே போய் இந்த IT company கட்டி இந்த க்ரீன் பில்டிங் கட்டினாலும் we'll go and apply there. எங்களுக்கு பேன் இண்டியா டீம் அப்ளை பண்ணுற டீம் இருக்காங்க. ஸோ அவங்க மூலிமா அப்ளை பண்ணுவோம். அண்ட் சில இடத்துல வந்து டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க டீமுக்கு வந்து நாங்கள் எங்கே எடுக்கிற ஒர்க் அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி we work together.
Sir, இந்த 17 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து வந்த ஒரு சூப்பரான ஃபீட்பேக்குன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபீட்பேக் அப்படின்னு.
மெமரபிள் ஃபீட்பேக், அந்த ஒரு பெரியவங்க வந்து அவர் கூப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது பண்ணார்.
ஆமாம்.
நான் வந்து சம்மரில் வந்து இப்படி நிம்மதியாக நான் தூங்கினதே கிடையாது.
ஓகே.
ஸோ அவர் வந்து என்னென்னா ஒரு ஏசியும் வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது. ஸோ ஏசி வச்சிருக்காரு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுவோம், அந்த கரண்ட் ரொம்ப ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது.
ம்.
ஸோ இது பண்ணிட்டு அவர் வந்து அவ்வளோ கூப்பிட்டு ப்ளஸ் பண்ணார்.
ஓகே
லைக் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதெல்லாம் அனுப்பிச்சிருந்தார். ரொம்ப வருஷம் கான்டாக்டில் இருந்தார்.
சார், ஏன்னா ஒரு ஒரு வருஷமும் நம்ம ஊரில் வந்து ஹீட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, மழை காலத்தில் ரெயினும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த கோட்டிங் வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஒரு வாட்டி போட்டால் அவ்வளோவா ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் வரும்போது எப்படி சார் கோட்டிங் இதாகும்?
சார் அதுதான் அட்வான்டேஜ். என்னென்னா இப்போ நமக்கு எதனால் வந்து லீக் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது பில்டிங்கில் மேஜராக ஸோ உங்களுக்கு ஒரு சிமெண்ட் அண்ட் ஸ்டீல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்கும்போது காலையில் வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஒரு சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை கிளைமேட்கே வந்து ஒரு 60-65 டிகிரி வரைக்கும் போகுது. இதே டெல்லி எல்லாம் டெல்லி, ராஜஸ்தான் அந்த ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா 80 டிகிரி வரைக்கும் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் டச் ஆயிருக்கு. ஸோ அதே நைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நான் 30 டிகிரிக்கு வந்துடும்.
ம் ம்.
ஸோ அந்த காலையில் அந்த எக்ஸ்பேன்ஷன் அண்ட் கன்ட்ராக்ஷன் இருக்கும், உள்ள இருக்க ஸ்டீல் வந்து அந்த ஹீட்டுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும், கன்ட்ராக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ண இந்த அதே மாதிரி இந்த யூவி ரேஸ் வந்து சர்ஃபேஸில் விழும்போது டீக்ரடேஷன் ஆகும். ஸோ இது எல்லா காம்பினேஷன் நடக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து கிராக்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ அதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ இந்த கோட்டிங் அடிக்கும்போது என்ன அட்வான்டேஜ்னா இது வந்து தரையை வந்து அவ்வளோ சூடாக விடாது. ஸோ சப்போஸ் ஆம்பியன் டெம்பரேச்சர் வந்து 40 டிகிரி ரீச் ஆனாலும் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு 48 அந்த டிகிரி அதுக்கு மேலே போகாது. அதே அன்கோட்டட் பார்த்தீங்கன்னா 60 65 அந்த வரைக்கும் போகும். ஸோ அந்த 20 டிகிரிஸ் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து மேலே போய் கீழே வருது இல்லையா, அந்த ஒரு குஷன் இது கொடுக்குது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு என்னன்னா அவ்வளோ கன்ட்ராக்ஷன் அவ்வளோ எக்ஸ்பேன்ஷன் வந்து வராது. ஏன்னா காலையில் 40 டிகிரி இருந்தால் நான் சாயந்தரம் நம்ம வந்து நைட் வந்து 30 டிகிரி இருக்கும். ஸோ அந்த 10 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும், தவிர அந்த 40 டிகிரி 30 டிகிரி டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. ஸோ ஆப்வியஸாக your building is protected. இன்னொன்று வந்து அந்த சன்ரைஸ்னால வர்ற யூவி ரேஸ் அந்த டீக்ரடேஷன் வந்து நடக்கிறது இல்லை, ஏன்னா இந்த கோட்டிங் மேலே இருக்குது. ஸோ நீங்கள் 7 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிச்சன்னைக்கு இந்த சர்ஃபேஸ் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த யூவி டீக்ரடேஷன் இருந்திருக்காது.
ஸோ இதுதான் வந்து மெயின் அட்வான்டேஜ் வந்து பில்டிங்கோட லைஃப் ஸ்பேன் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நாங்கள் சொல்கிறதுக்கான கான்செப்ட் இதுதான்.
7 இயர்ஸ்க்கு மினிமம் நம்மளோட கோட்டிங் இருக்கும்.
ஆமாம். ஸோ அந்த கோட்டிங் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு யூவி ரேஸ் வந்து டேரெக்டாக சர்ஃபேஸ் மேலே படாது.
எஸ்.
ஸோ அந்த ஹீட்டு ப்ரொடெக்ஷன் இருக்கிறனால உங்களுக்கு அந்த உங்கள் சர்ஃபேஸ் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ஹீட்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரீம் கோல்டுக்கு போகாது.
ஓகே
ஸோ இது ரெண்டுமே பண்ணாத போதே உங்களுக்கு வந்து 50% your safe guard.
Sir, இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும்னா எந்த வேல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் சார்? நம்மகிட்ட டைரக்ட் ஸ்டோர் இருக்கா இல்லை ஆன்லைன் இருக்கா?
ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்தியாவில் 8 to 8 ஸ்டேட்ஸில் வந்து டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து தமிழ்நாட்டிலையும் வந்து டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதை தவிர வந்து ஆன்லைன்லேயும் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ அமேசான் டேரக்ட் சைட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் பிளேசஸ்லையும் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இது வந்து அட்வான்டேஜ்னா it's a DIY product. So யார் வேணாலும் வாங்கி அவங்க பண்ணிக்கலாம். ஸோ இல்லை ஒரு பெயிண்டரை ஹையர் பண்ணி பண்ணிக்கலாம்.
Okay.
So இந்த நீங்கள் எங்கிட்ட ஆர்டர் பண்ணும்போது we supply the material. So அவங்க நார்மல் லோக்கல் பெயிண்டர் வச்சு கூட அப்ளை பண்ணிக்கலாம்.
Okay.
So நம்ம வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணலாம், இல்லை நம்ம டீலர்ஸ் இருக்கிற இடத்துல டீலர்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க, அப்ளிகேஷனும் சேர்த்து பண்ணி கொடுத்துருவாங்க.
Yes. Thank you so much Vidya Prakash sir. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையாக நிதானமாக தெளிவான ஒரு பதில்கள் வந்துச்சு. Thank you so much for that.
Thank you.
சம்மர்ல வின்டரை ஃபீல் பண்ணணுமா? அப்போ உங்க வீட்டு ரூஃப்ல எக்ஸல் கூல் கோட்டை பயன்படுத்துங்க. இது India's leading and highest exported heat reflective cool roof coating.